வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவண்ணாமலையில் மகா தீபத்தை முன்னிட்டு திருவொற்றியூர் K.கணேசன் தலைமையில் அரச ஒளி முன்னிலையில் அன்னதானம். திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு திருவொற்றியூர் இறையருள் K.கணேசன் தலைமையில் சிதம்பரம் ராமலிங்கம் அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் அரச ஒளி பிரம்மச்சாரி முன்னிலையில் திருவண்ணாமலை உச்சியில் தீபம் ஏற்றும் நிகழ்ச்சியில் தமிழகம் மற்ற மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த லட்சக்கணக்கில் கலந்து கொண்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு திருவண்ணாமலை ஈசானிய லிங்கம் அருகில் அமைந்துள்ள ஈசானிய ஞான தேசிகர் ஜீவ சமாதி முன்புறம் மற்றும் ஈசானிய ஞான தேசிகர் ஜீவ சமாதியின் பின்புறம் திருவண்ணாமலை வேலூர் சாலையில் 3.12.2025 காலை 7 மணி முதல் இரவு 8 மணி வரை சர்க்கரை பொங்கல், கேசரி, சாம்பார் சாதம், பிரிஞ்சி சாதம், சுண்டல் உள்ளிட்ட சிறப்பு அன்னதானம் வழங்கினர். அன்னதான ஏற்பாடுகளை ஹரிஹரசுதன் மஞ்சுளா குடும்பத்தினர் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் பாபுராஜ், விக்னேஸ்வரன், சமையல்காரர் ஐயனார், திருவண்ணாமலையைச் சேர்ந்த வழக்கறிஞர் விஜயகுமார் குடும்பத்தினர், ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி ராஜேந்திர ராஜா, திருவொற்றியூரைச் சார்ந்த மூர்த்தி, நாகராஜ், பாலு, எம் மோகன், சகாதேவன், சிங்கமுத்து முருகன், லதா ஸ்ரீலதா பி மூர்த்தி, வழக்கறிஞர் ஹேமலதா கணேசன், சபரீஸ்வரன், சங்கரி, தமிழ்ச்செல்வி, வேல்குமார், மோகன்தாசன், ராக்கி தியேட்டர் உரிமையாளர் டாக்டர் ஹரி கோவிந்த் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலையில் தீப திருவிழாவை காண வருகை தரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவதற்காக 2.12.2025 இரவே சென்னை திருவொற்றியூரில் இருந்து வேன் மூலமாக 20 பேர் அடங்கிய அன்னதான தொண்டு குழுவினர் புறப்பட்டு திருவண்ணாமலை சேர்ந்தனர்.